Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஏப்ரல் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய அறிக்கையில தற்போது நிலவக்கூடிய வானிலை அமைப்பு மற்றும் வரக்கூடிய நாட்கள்ல வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் முதல் வாரத்துல தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக மழை பதிவானது. அதனைத் தொடர்ந்து தற்போது இரண்டாவது வாரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தின் உட்புற மாவட்டங்கள், குறிப்பாக வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கொங்கு மண்டலம், தென் மாவட்டங்கள் என மாலை இரவு நேரங்கள்ல ஆங்காங்கே வெப்பச்சலன இடி மழை பதிவாகி வருகிறது. இந்த சூழல்ல வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் கடல் சார்ந்த அலைவுகள் தொடர்ந்து நமக்கு சாதகமாக நிலவவில்லை என்றாலும் அந்த காற்றின் போக்கில் இருக்கக்கூடிய வேக மாறுபாட்டின் காரணமாக ஆங்காங்கே இடி மின்னலுடன் கூடிய வெப்பச்சலன இடிமழை பதிவாகி வருவதை பார்க்க முடிகிறது. வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் படிப்படியாக பகல் நேர வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய சில நாட்கள் தமிழகத்தின் உட்புற மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் படிப்படியாக வெப்பநிலை அதிகரிக்கும். குறிப்பாக ஏப்ரல் இருபதாம் தேதி முதல் வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்களான வேலூர், திருவண்ணாமலை, திருவள்ளூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர் போன்ற பகுதிகள் எல்லாம் வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேல் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏப்ரல் இருபதாம் தேதி முதல் தமிழகத்தில் வெப்பநிலை உச்சத்தை தொடும் என எதிர்பார்க்கப்படுது. வெப்பநிலையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. வரக்கூடிய அடுத்த சில நாட்கள்ல படிப்படியாக அதிகரித்து ஏப்ரல் இருபதாம் தேதி முதல் வெப்பநிலை அதிகபட்ச வெப்பநிலை நாற்பது டிகிரிக்கு மேல் அதிகரிப்பதற்கும் தமிழகத்தின் ஓரிரு இடங்கள்ல வெப்ப அலை வீசுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. இந்த சூழல்ல இன்றும் நாளையும் அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று நாட்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் கோயம்புத்தூர், நீலகிரி, தென்காசி, தேனி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்ல மாலை இரவு நேரங்கள்ல ஓரிரு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், தெற்கு கடலோர மாவட்டங்கள்ல படிப்படியாக வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும். ஏப்ரல் இருபதாம் தேதி முதல் வெப்பநிலை உச்சத்தை தொடும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக விவசாயிகள் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் அடுத்த சில நாட்கள்ல முடித்துக் கொள்வது நல்லது. ஏப்ரல் இருபதாம் தேதிக்கு மேல் பகல் நேரத்துல, குறிப்பாக நண்பகல் நேரத்துல முற்பகல் பதினோரு மணி முதல் பிற்பகல் மூன்று மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல தங்களது அதாவது சமவெளி பகுதிகளில் வேலைகள் இருக்கும் பட்சத்துல அதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.